காமராஜர் ஒரு தடவை நாகப்பட்டினம் தொகுதி எம் எல் ஏ சார்பில் நடைபெற்ற பாரதியார் பட திறப்பு விழாவுக்கு தலைமை வகிக்க அழைக்கப்பட்டிருந்தார். அந்த நிகழ்ச்சியின் போது பாரதியாரின் பாடல்களை பாடுவதற்கு வி அனந்தராமன் என்பவர் வந்திருந்தார். அவரும் பாரத தேசம் என்று பேர் சொல்லுவார் என்று உரைக்க பாட ஆரம்பித்தார். திடீரென்ற பாடலின் ஒரு வரி அவருக்கு மறந்து போய்விட்டது. மேடையில் திக்கி திணறினார். ஒரு சில வினாடி தான் ஆயிருக்கும். உண்மைகள் சொல்வோம், பல நன்மைகள் செய்வோம் என்று பின்னாலிருந்து கணீர் என்ற குரல் கேட்டது. அனைவரும் யார் என்று திரும்பி பார்த்தனர். அவர் யார் தெரியுமா? நம் பெருந்தலைவர் காமராஜர் தான். இவ்வாறு காமராஜர் பாடலை தொடர உதவி செய்ததும் பாரதியார் பாடல்களை அந்த அளவுக்கு மனப்பாடம் செய்திருக்கிறாரே என்று அனைவரும் ஆச்சரியத்திலும் மரியாதையிலும் வியப்படைந்தனர். ஒரு தலைவராக மட்டுமல்ல, பாரதியார் எண்ணங்களை உள்ளத்தில் பதித்த உண்மையான தேச பக்தராகவும் காமராஜர் பெருமையாக விளங்கினார்.